எந்த அளவுக்கு தர்மம் அறம் நெறி தவறாமல் நடந்து கொண்டு இருக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கடுமையான கஷ்டத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வலி வேதனைகள், அந்த அளவுக்கு பிரச்சனைகள், தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத அவமானங்கள், தாயார் மூலியமான சங்கடங்கள், தாயார் தூரமாக விலகுவது, சொந்தக்காரங்கனால தான் பேசிக்கலாக அவமானப்படுவது. சொந்தக்காரங்க தான் உங்கள் வீட்டில் வந்து கும்மி அடிச்சுட்டு போவாங்க. மேஜர் சங்க் ஆஃப் விஷயங்கள் என்டையர் 12 ராசிகளில் யாருக்குன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு தான் நிறையா நடக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னால் படிப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்.
Gajakesari stellar astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இப்போ சனி பயிற்சிக்கான 12 ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துடலாங்க சார்.
கண்டிப்பாம்மா.
தனுசு ராசிக்கான சனி பயிற்சி பலன்கள் பற்றி சொல்லுங்க சார்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது தனுசு அப்படின்னு சொன்னாவே தனுர்பானம் அப்படின்னு சொல்லுவோம். தனுர்பானம் யார் வச்சிருப்பா? ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வச்சிருப்பார். அதனால நீங்கள் வந்து சனி பெயர்ச்சி நடக்குதோ இல்லையோ, பொதுவாக தனுசு ராசி நண்பர்கள் எந்த விதமான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆனஸ்டான பீப்புள்லாம் யாருன்னா தனுசு தான்மா. அந்த அளவுக்கு ஆனஸ்ட், ப்ரெட்டி ஆனஸ்ட். எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் கூட அவங்க வந்து தனக்கு அப்படின்னு எதுவுமே பார்த்துக்காம முழுக்க முழுக்க நேர்மையை மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு தர்மவான்கள், நீதிமான்கள், நியாயமான்கள், அதே மாதிரி ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்ட நபர்கள்னு சொன்னோன்னா அது தனுசு ராசி. அதுவும் தனுர் லக்னத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரு தங்கமான குழந்தைகள், தங்கமான ஆட்கள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க சார். அந்த மாதிரி வந்து ஒரு சனி ஒரு அதாவது பெயர்ச்சிக்கான பலன்கள் முன்னாடி இந்த நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி ஆகணும். மெயின் விஷயம், எந்த அளவுக்கு தர்மம் அறம் நெறி தவறாமல் நடந்து கொண்டு இருக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கடுமையான கஷ்டத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா அந்த கஷ்டங்கள்லாம் எப்படின்னா பொருளாதாரத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கப்படுது. ஏன்னா தனுசு ராசி நண்பர்கள் பார்க்கும்பொழுது 4ஆம் இடத்துக்கு சனி போய் உட்கார்றாரு. 4ஆம் இடத்துக்கு சனி போய் உட்கார்றாரு பேருனா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். அர்த்த அஷ்டமம் அப்படின்னா, அஷ்டமம் அப்படின்னா கொடுமைன்னு அர்த்தம். அர்த்த அஷ்டமம்னா கொடுமையில பாதி, அப்போ ஹாஃப் கொடுமை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வரும் பேசிக்கலாம். அந்த அளவுக்கு வலி வேதனைகள், அந்த அளவுக்கு பிரச்சனைகள், தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத அவமானங்கள், தாயார் மூலியமான சங்கடங்கள், தாயார் தூரமாக விலகுவது, சொந்த பந்தங்கள் மூலியமாக கடுமையான அவப்பெயர், அவச்சொல், ஹெல்த்தில் பல issues, BP, sugar, cholesterol up and down ஆகிறது, மாதவிடாய் கோளாறுகள், வீட்டில் நிறையா பேருக்கு வேஸ்டான பணம் வேஸ்ட் ஆகிறது, பணம் கொண்டு போய் கொடுத்து லாக் ஆகிறது, இந்த மாதிரி பல கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் குரு பார்வை உங்கள் ராசி லக்னத்தின் மேலே இருக்கிறதுனால இது எதுவுமே பெருசாக வேலை செய்யாது. அர்த்தாஷ்டம சனியோடைய பலன்கள் கிட்டத்தட்ட இதுதான். நாலாம் இடத்துல சனி போய் உட்கார போறாருன்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் ஹெல்த் இனிமேல் பார்த்துக்கணும். ஹெல்த்னா என்ன அர்த்தம்? நாலாம் இடம்னா செஸ்ட், மார்பகம், இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது சம்பந்தப்பட்ட பலவீனங்கள்.
ஓகே.
நாலாம் இடம்னா சுற்றம், நாலாம் இடம்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப், நாலாம் இடம் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், இவங்க எல்லாம். அதே மாதிரி சனி எப்போ நாலாம் இடத்துக்கு போய் உட்காந்துருக்கிறதோ கரெக்டாக அந்த டைமில் தான் போரில் மோட்டர் ப்ராப்ளம் வரும், வண்டி வாகனங்களில் இன்ஜின் பிரச்சனை வரும், வண்டி வாகனங்கள் பழுது நீக்கிற மாதிரி வரும். ஆனால் இது எல்லாமே நான் அவ்வளோ வருஷமாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனால் ராசி லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அருமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தாயாருடைய நல்ல இணக்கம், உங்கள் சைடில் தப்பில்லை அப்படிங்கிற ஒரு நற்பெயர் கிடைக்கக்கூடிய பிராப்தம், பலவிதமான கஷ்டங்கள் தீரக்கூடிய பிராப்தம், வீடு, நிலப்புலன்கள், வாகனங்கள் இதெல்லாம் புதுசாக வாங்கக்கூடிய பிராப்தம். இது ஒரு பெரிய அனுகிரகம். சரியா? அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது தனுசு ராசியின் மேலேயே சனி பார்வை இருக்கிறதுனால இவங்களுக்கு காதல், கல்யாணம், குழந்தை பிராப்தம், காது குத்து, பலவிதமான நன்மைகள் நடக்கும். ஒன்று ரெண்டெல்லாம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நிறைய. ஏன்னா சனி பார்வை இருக்கிறது அதுவே பெரிய அதிர்ஷ்டம். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவர்களுக்கு இப்போ வேலை பிராப்தம் ஏற்படக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். ஏன்னா 4, 8, 12 கூடிய பாவகங்கள் செயல்படும் பொழுது அதன் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோக்ஷ திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மோக்ஷ திரிகோணம்னா என்ன அர்த்தம்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பாராமல் இருக்கின்ற போது கிடைக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். யாருக்கெல்லாம் ஆக்சுவலாக தனுசு ராசியில் பிறந்தவங்களும் யாருக்கெல்லாம் சனி பெயர்ச்சி நல்லா இருக்கும்னா, கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு எளிமையான வாழ்வை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருப்பாங்க.
விவசாயம் செய்கிறவங்களுக்கு
100% விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். வேஷ்டி கட்டக்கூடிய பல பேருக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஹைஃபையாக இருக்குது. நான் வந்து எந்திரிச்சாவே ஒரு 10 லக்ஸுரி பிராண்டட் விஷயங்களை தான் எந்திருப்பேன், நான் யூஸ் பண்ணுறதே அப்படி தான். அந்த மாதிரி வெளியே தோற்றங்களை கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி வந்து உட்காரும் பொழுது நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா கேட்டுங்க. கண்ணு யாருனால படும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்தக்காரங்கனால படும். சொந்தக்காரங்கனால தான் பேசிக்கலாக அவமானப்படுவது. சொந்தக்காரங்க தான் உங்கள் வீட்டில் வந்து கும்மி அடிச்சுட்டு போவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சொந்தக்காரங்களையும் தாயாருடைய எண்ணங்களையும், அதாவது கெட்ட விஷயங்களை அவங்க சொல்லும் பொழுதும், தாயார் மூலியமாக நமக்கு சங்கடங்கள் வரும் பொழுதும் தாயார் தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறது நல்லது. திருப்பி நீங்கள் பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா இடங்கள்லையுமே நல்லது நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அந்தந்த ராசிக்கு தகுந்த மாதிரி அது கண்டிப்பாக மாறும். அதுக்கும் மேலே சொல்லணும்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி மெயின். அதுலேயுமே டைம் கரெக்ஷன் பண்ணி பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டாக ஒரு ஜாதகத்தை நம்ம கணிக்க முடியும். அப்படி பார்க்கும்பொழுது பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவோம். 4ஆம் இடத்துக்கு போய் மீனத்தில் உட்காந்துருந்து உங்கள் ராசி லக்னத்துக்கு பேசிக்கலாக சனியுடைய பார்வை. குரு போய் உட்காந்துருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் உட்காந்து துலாத்துக்கு பார்வை இருக்குது, தனுசுக்கு பார்வை இருக்குது. மேஜர் சங்க் ஆஃப் விஷயங்கள் என்டையர் 12 ராசிகளில் யாருக்குன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு தான் நிறையா நடக்கும். ஏன்னா கர்மாவை நடத்தக்கூடிய காரகன்னு சொல்லக்கூடிய சனியுடைய பார்வை தனுசுன் மேலே படுகிறது. அதே மாதிரி குருவின் பார்வையும் தனுசுன் மேலே படுகிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஏற்றம், அம்மா அமேசிங்கான ஏற்றம். அதனால் உங்கள் வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், உங்களுக்கு நடக்க வேண்டிய நற்செய்திகள், நீங்கள் செய்ய வேண்டிய தலைமை பதவிகள், இதெல்லாம் உங்களை தேடி வரும். தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். 4ஆம் இடத்துல பொதுவாக சனி போய் உட்காரும் பொழுது கொஞ்சம் தூரமாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். சொந்த வீட்டை விட்டுட்டு சொந்த நாட்டை விட்டுட்டு நம்ம தூரமாக போகிற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொந்த ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டுமே ஏற்படும். அதனால் வந்து எது வேணால் ஓப்பன் அப்பாக சேலஞ்ச் மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும்னு சொல்லலாம். பார்வை பலத்தினால் மிகப்பெரிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதனால் நிறைய பஞ்சாயத்துகள் க்ளோஸ் ஆகும், நிறைய கடன் தீரும், வலி வேதனைகள் இனிமேல் இருக்காது. எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ், அந்த வலி வேதனைகள், தேவையில்லாத அவமானங்கள் இனிமேல் இருக்காதுங்கிறது நீங்கள் ரொம்ப கிளியராக இருக்கலாம். அதனால் மாணவ மாணவிகள் மட்டும் கொஞ்சம் நல்லா படிக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னால் படிப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், எந்த விஷயத்த நம்ம படிக்கிறோமோ அது கரெக்டாக மண்டல ஏறாமல் இருக்கிறது, எக்ஸ்ட்ரா டியூஷன் போய் தான் படிக்கணும், இல்லை ரெண்டாவது அட்டம் போடணும், இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். பெருசாக தனுசு ராசி நண்பர்களுக்கு பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி இல்லை. மெயினாக சந்தோஷத்தின் ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு 70% பொருளாதாரம் நன்னா இருக்குது, which is almost like 90% நன்னா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ முக்கியமான ஸ்தான பரிகாரங்களில் பார்க்கும்பொழுது உங்களுடைய கோவிலுக்கு பக்கத்து, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், ராமபிரானுடைய கோவில் முடிஞ்சால் நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து துளசி தீர்த்தம் 18 நாட்கள் நீங்கள் சாப்பிட்றது, சனி பெயர்ச்சி நாள்லேருந்து நீங்கள் சாப்பிட்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு சுவாமிக்கு வடமாலை சாத்துறது ஆஞ்சநேயருக்கு அசாத்தியமான ஒரு தைரியத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ராமபிரானுக்கு ஒரு சின்ன ஒரு அணில் எப்படி உதவுச்சோ அந்த மாதிரி ஆஞ்சநேயருடைய துணை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, குடும்பமும் நல்லா இருக்கும். தைரியமா இருங்க.
ஒரு எளிமையான பரிகாரம் தான். நீங்கள் சொன்ன பலன்கள் மூலியமாக நம்ம Gajakesari Stellar Astrology மக்கள் எல்லாருமே நல்ல பலன்கள் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
Thank you.
இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாது, குரு பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், எந்த ஒரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்ல நிறையா எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நிறையா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய தர்மத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறேன். மகா சங்கல்பத்தோட தெய்வ அனுகிரகத்தோட நீங்கள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.